யாரை பார்த்து முட்டாளுங்கிற? நீ முட்டாள் மட்டும் இல்ல, நீ அயோக்கியன், திருடன், பொம்பளை பொறுக்கி. அமீர் என்னும் தீவிரவாதி, அமீர் ஒரு அயோக்கியன், அமீர் ஒரு திருடன், அமீர் ஒரு அரபிய அடிமை, அமீர் ஒரு திமுகவின் கொத்தடிமை. அந்த நாய் பேசுறதுக்கெல்லாம் நம்ம பதில் பேசிட்டு இருக்கோம் பாருங்க, இதுவே கேவலம்னு நினைக்கிறேன் நான். நீ முருகனுக்கு எதிரியா இருந்தா எங்களுக்கு என்ன, நீ முருகனுக்கு நண்பரா இருந்தா எனக்கு என்னடா? சிக்கந்தர் மலை தான் சொல்லுவாங்கிறியா, உன்னை செருப்பால் அடிச்சான்னு நான் கேட்கிறேன். ஆட்டோட உடல் உறவு கொள்றது சரின்னு சொன்ன நாய் தானே சார் அவன். அமீர்லாம் ஒரு ஆளே கிடையாது சார், திருட்டு பையன். நான் நேரா பார்த்தா அவனை செருப்பை கொண்டு அடிச்சிருவேன். இந்த பாரத தாயை வந்து நான் சூ போட்டு மிதிப்பேன். நீ இந்து மதத்தை பேச உனக்கு அருகதே கிடையாது. சோத்துக்காக மதமாறிய கூட்டத்தில் இருப்பவன். கருணாநிதி எப்படி வந்தாரு? திருட்ரெயில் ஏறி சென்னைக்கு வந்தார். இன்னைக்கு இந்த கருணாநிதி குடும்ப சொத்து என்ன? உலகத்தில் 5வது பணக்காரர்கள் பட்டியலில் இருக்கானுங்க. நீ எல்லாம் பேசுறதுக்கு யோக்கியதை இருக்கா மிஸ்டர் ராசா?
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த நடிகரும் மோடியின் தீவிர ஆதரவாளருமான ரவி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
அமீர் அவர்கள் வந்து சொல்கிறார், நாங்க முருகனுக்கெல்லாம் வந்து எதிரிகள் கிடையாது, முருகன் பெயரால இங்க கலரம் செய்ய நினைப்பவர்களுக்கு தான் நாங்க எதிரி அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு murugan maanadu, முருக பக்தர் மாநாட்டுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு திமுக கூட்டணி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அமீர் அவர்களும் பேசியிருந்தார். இதை நீங்க எப்படி?
போதை கடத்தல் மன்னன் அமீர். அமீர் என்னும் தீவிரவாதி, அமீர் ஒரு அயோக்கியன், அமீர் ஒரு திருடன், அமீர் ஒரு அரபிய அடிமை, அமீர் ஒரு திமுகவின் கொத்தடிமை. அந்த நாய் பேசுறதுக்கெல்லாம் நம்ம பதில் பேசிட்டு இருக்கோம் பாருங்க, இதுவே கேவலம்னு நினைக்கிறேன் நான். உன் பேர் என்ன? அமீர். தமிழ் பெயர் அடாது, இல்ல பொது பெயர் அடாது, பொதுவான பெயர் அமீர். நீ ஒரு மதம் சார்ந்தான பேர் வச்சிருக்கிற கம்மநாட்டி, அதை மாத்திரா முதல்ல அதை மாத்தி பொது பெயர் வரிடா, தமிழ் பெயர் வரிடா, தமிழ் குடி தாங்கின்னு வச்சுக்க, வச்சுக்கிட்டு பேசுறா. பரதேசி, நீ வச்சிருக்கிறது ஒரு அரபி பெயரை வச்சுக்கிட்டு நீ பயன்படுத்துறது இஸ்லாம்னு இப்போ வணங்குறது இஸ்லாம் மதத்தை வணங்கிட்டு நீ இந்து மதத்தை பத்தி பேச உனக்கு என்ன? நீ முருகனுக்கு எதிரியா இருந்தா எங்களுக்கு என்ன, நீ முருகனுக்கு நண்பரா இருந்தா எனக்கு என்னடா? நீ முருகனுக்கு எதிரி இல்லை என்று கூறிய கூடுதல் சரியாக இருந்தால் நீ சிக்கந்தர் மலை என்று தான் திருப்பரங்குன்ற மலையை சொல்லுவேன் நீ சொல்லியிருக்க மாட்டேன். உண்மையா சார்? முருகன் எங்களுக்கு எதிரி அல்ல, ஆனால் முருகன் மலையை நாங்கள் சிக்கந்தர் மலை என்று தான் சொல்லுவோம் சொன்ன இந்த அயோக்கிய ராஸ்கல் திருட்டு பையன். இல்ல, பிரிமியர் கோர்ட்டுன்னு ஒன்று லண்டன்ல இருக்கு. இந்த முருகன் மலை தொடர்பாக, திருப்பரங்குன்றம் மலை தொடர்பாக கிட்டத்தட்ட 1924ல இருந்து வழக்கு நடக்குது. அதுல இறுதி வழக்கு லண்டன்ல நடைபெற்று லண்டன்ல ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குது. அந்த பகுதியில் இருக்கிற சிக்கந்தர் தர்கா என்கின்ற இந்த பகுதியை தவிர்த்து மற்ற இருக்கிற அத்தனை பகுதியும், மலை அடிவாரம் உட்பட கிரிவலப்பாதை உட்பட அனைத்தும் அந்த முருகனுக்கே சொந்தம்னு தீர்ப்பு இருக்குடா.
அந்த காலகட்டத்தில் அதான் சுப்ரீம் கோர்ட் லண்டன்ல வழக்கு நடந்து முருக பக்தர்களால் வழக்கு தொடரப்பட்டு, அது மட்டும் இல்லை, அங்க உள்ள மலையை உடைச்சி ரயில்வே ட்ராக் போடுறதுக்கு முயற்சி பண்ணது ஆங்கில அரசாங்கம். அதை எதிர்த்து வழக்கு போட்டு முருகனுக்கு சொந்தமான மலை நீங்க உடைக்க கூடாதுன்னு ஆங்கிலேய ஜட்ஜி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கான். முருகன் மலைன்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கான். இந்த பொறுக்கி பயலுக்கு திரும்ப சிக்கந்தர் என்னைக்கடா வந்தான்? சிக்கந்தர் யாரு? அவன் மத குருமாரா? சிக்கந்தருங்கிற மாலிக் கபூரோட அடியாள். அந்த பையன் இங்க உள்ள வந்து இருக்கிற இந்து கோயிலாம் அடிச்சு உடைச்சி எல்லா கோயிலும் 20 வருஷம் பூட்டி போட்டு விளக்கு இல்லாம தரிசனம் இல்லாம அந்த கோயிலை வந்து நிர்மூலமாக்குற துணை போன சிக்கந்தர் பையன் இங்க செத்து போயிட்டான். வேணும்னே இஸ்லாமியர்கள் கொண்டு தான் அங்க வந்து ஒரு அரக்கஸ்தலம் வச்சுட்டானுவோம் தர்கான்னு. மத குருமார்களுக்கு தான் தர்கா இருக்கும். சிக்கந்தர் பையன் ஒன்றும் மத குருமார் இல்லையே, அவன் ஒரு போர் தளபதி இல்லை, அவன் இந்து மதத்தை அழித்து ஒழிக்க வந்த நாய் தானே அவன். அவனுக்கு என்ன சிக்கந்தர் மலை, அங்க போய் ஒரு மலை வந்துச்சு அவனுக்கு. முருகன் முதல்ல வந்தாரா இஸ்லாம் முதல்ல வந்துச்சா? முருகனுடைய வரலாறு வந்து வேத காலத்துல பேசப்பட்டிருக்கு. வேதங்களில் முருகனை பற்றி பேசப்பட்டிருக்கிறது. மகாபாரதம் பேசுகிறது முருகனை பற்றி, ராமாயணம் பேசுகிறது முருகனை பற்றி. அந்த காலத்தில் ராமாயண காலத்தில் தோன்றியதா இஸ்லாம்? மகாபாரத காலத்தில் தோன்றியதா இஸ்லாம்? அந்த காலத்தில் முருகன் வரலாறு இருக்குது. முருகன் தோன்றிய காலத்தில், முருகனை வணங்கக்கூடிய காலத்திலிருந்து குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னா, நீ வந்து அங்க ஆலயம் வந்து 300-400 வருஷம் கழிச்சு இஸ்லாம் தோன்றியது. அங்க அப்புறம் சிக்கந்தர் மலையாவது அது முருகன் காலங்காலமா இருக்கிற மலை, சிக்கந்தர் மலை தான் சொல்லுவேங்கிறிய. உன்னை செருப்பால் அடிச்சான்னு நான் கேட்கிறேன். நீ யாரு? நீனு ameer யாரு? அவன் யாருக்காச்சும் நேர்மையா உண்மையா? பெத்த தாய்க்கே உண்மையா இருக்க மாட்டான் சார். பெத்த தாய்க்கு கட்டின பொண்டாட்டி கூட அவன் உண்மையா இருக்க மாட்டான். ஆட்டோட உடல் உறவு கொள்றது சரின்னு சொன்ன நாய் தானே சார் அவன். ஆட்டோட உடல் உறவு கொள்ளலாம், அது தவறு இல்லைன்னு பேசணும் தானே அவன். யோக்கியன் அவன், அயோக்கிய பையன் அவன். சரி, நாங்க வந்து மத வெறிக்கு தான் நாங்க எதிரி, முருகன் எங்களுக்கு எதிரி இல்லை. சரி, ஒருத்த வந்து சனாதனத்தை வேறு மாநாடு போட்டான திருச்சியில, அப்ப அது வந்து உனக்கு மத வெறியா தெரியலையா? டெங்கு, மலேரியா, கொரோனா போல சனாதனத்தை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும் ஒருத்தன் பேசினானே, அது உனக்கு மத துவேஷமா தெரியலையா? ஒரு இந்து கடவுளின் ஒரு இஞ்சி சிலை இருக்கிற வரைக்கும் இங்க கம்யூனிசம் வளராது. இங்கு இந்த மாநிலம் செழிப்புற வேண்டும், இன்றே தமிழர்கள் இந்து மதத்தை விட்டு வெளியேற வேண்டும் சொன்ன ஒரு அயோக்கிய ராஸ்கல், அது மத துவேஷம் இல்லையா? இந்து மதத்தில் இருப்பவர்களாம் வேசி மகன் சொன்னான ஒரு அயோக்கிய ராஸ்கல், அன்னைக்கு அது மத துவேஷமா உனக்கு படலையா? அன்னைக்கெல்லாம் எந்த ஆட்டுக்குட்டியோட நீ உடல் உறவு கொண்டுட்டு இருந்த, உனக்கு இது தெரியாம போவேன். அமீர்லாம் ஒரு ஆளே கிடையாது சார், திருட்டு பையன். நான் நேரா பார்த்தா அவனை செருப்பை கொண்டு அடிச்சிருவேன், அவ்வளோ கோவம் வரும். நீ அடுத்த மதத்துல இருக்க, உன் மதத்தை நான் வந்து குறை சொல்லி பேசி, உன் இறை தூதரை நான் குறை சொல்லி பேசி, அதற்கு நீ எதிர்ப்பு தெரிவிச்சா சரி. RSS தலைவர்களோ, இந்து முன்னணி தலைவர்களோ, பிஜேபி தலைவர்களோ, பிஜேபி தொண்டனோ யாராச்சும் உன் மதத்தை இழித்து பழித்து ஏதாச்சும் நாங்கள் பேசுறோமா? கேள்வி கேட்கிறோமா? இப்போ வந்து பித்த ஒழிப்பு மாநாடுன்னு ஒரு மாநாடு போட்டோம், இஸ்லாமியர்கள்லாம் சேர்ந்து போட்டாங்கல்ல, அதை நாங்கள் எதிர்த்து பேசணுமா? அது மத துவேஷ மாநாடுன்னு சொல்லமா?
எத்தனை இஸ்லாமியர் மாநாடு நடக்குது, எத்தனை கிறிஸ்துவர்கள் மாநாடு நடக்குது, அதற்கெல்லாம் நாங்கள் போய் தடை பண்ணிட்டு இருக்கோமா? அதை எய்த்து பேசுகிறோமா? இந்த பச்சையப்பாஸ் காலேஜ் எய்த்தாப்புல ஒரு ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூல்ல எவ்வரி மாதம் கிறிஸ்துவர் மாநாடு நடக்கும். அற்புதங்கள், அமாவாசை கூட்டம், பௌர்ணமி கூட்டம்லாம் கூட்டம் போடுறாங்க. நாங்கள் ஏதாச்சும் பேசுகிறோமா அதை பற்றி? அதுக்காக ஏதாச்சும் மனித சங்கிலி போராட்டம் நடத்துகிறோமா? எங்களுக்கு இயேசு கிறிஸ்து எங்க பிரச்சனை கிடையாது, இப்படி மத பிரச்சாரம் செய்வது தவறு, இது மத துவேஷத்தை உருவாக்கும், ஏதாச்சும் பேசுகிறோமா? ஒரு கிறிஸ்துவ பாதிரி என்ன சொன்னா, இந்த பாரத தாயை வந்து நான் சூ போட்டு மிதிப்பேன்னா சொன்னா ஒருத்தன். நாங்க என்ன அப்படி சொல்லியிருக்கோமா கிறிஸ்துவத்தை? ராகுல் காந்தி உட்கார்ந்து என்ன பேசுனா, இயேசு கிறிஸ்து மட்டும் தான் ஒன்லி கடவுள், துர்கா பார்வதி எல்லாம் கடவுளே கிடையாது அப்படின்னு பேசினா அந்த பையன். அப்புறம் இன்னொரு பாதிரி என்ன பண்ணா, இங்க இருக்கிற ஹிந்து கோயில்லாம் சாத்தான்களின் கோட்டை, அந்த சாத்தான்களின் கோட்டையை தகர்க்கணும்னு பேசுறாங்க. அப்படி யாராச்சும் நாங்க இந்து தலைவர்கள் நாங்க பேசியிருக்கோமா? ஐயா அர்ஜுன் சம்பத் பேசியிருக்காரா? ஐயா காடேஸ்வரன் சுப்பிரமணியன் பேசியிருக்காரா? ஹச்சு ராஜா பேசியிருக்காங்களா? அண்ணாமலை பேசியிருக்காரா? யாரு பேசியிருக்கோம் நாங்க? இப்படி ஏதாச்சும் ஒரு மதத்தை பத்தி நாங்க குற்றம் சொல்லி பேசியிருக்கோமா? அன்னைக்கெல்லாம் அது மதச்சார்பின்மையை அந்த ameer பயலுக்கு படலன்னா இது மட்டும் எப்பறம் உனக்கு படும்? இது மட்டும் உனக்கு எப்படா படும்? திடீர்னு ஒரு மலை, அங்கே சிவன் கோயில் இருக்கு, திடீர்னு போய் வேலை சிலுவையை சொருவிச்சு இன்னிலிருந்து கிறிஸ்துவ மலைங்கிறான். சென்னிமலை முருகன் கோயில் வந்து 300-400 வருஷமா சென்னிமலை முருகன் அங்கே வச்சு மக்கள் வழிபட்டு இருக்காங்க. திடீர்னு அதுல ஒரு சிலுவையை நட்டு கிறிஸ்துவ மலைன்ட்டான். திடீர்னு வந்து சிக்கந்தர் தர்கா இருக்கு, தர்காவுக்கு வழிபாட்டுக்கு நாங்கள் அனுமதி கொடுத்துருக்காங்க முருக பக்தர்கள். அதை டிஸ்டர்பே பண்ணல. திடீர்னு நான் கந்தூரி கொடுக்க போறேன், நான் ஆடு வெட்ட போறேன், நான் மாடு வெட்ட போறேன், நான் பன்னி வெட்ட போறேன்னு உங்க நாய்க கிளம்புனதுனால தான் அது பிரச்சனையாச்சு. இப்படி தொடர்ந்து முருகன் கோயில்களுக்கும் இந்து கோயில்களுக்கும் தொடர்ந்து பிரச்சனைகள் வருவதால் இந்துக்களை ஒருங்கிணைக்க முடிவு செய்து நாங்கள் முருக பக்தர்கள்லாம் ஒன்றிணைந்து ஒரு மாநாடு நடத்தினோம். அது ஏன் உனக்கு பிடிக்கல? உனக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? நாங்க வந்து அல்லாவை தப்பா பேசி மாநாடு நடத்த போறோம்னு சொன்னோமா? நபிகள் நாயகத்தை தப்பா பேச போய் நாங்க ஒரு மாநாடு நடத்த போறோம்னு சொன்னோமா? அப்படிலாம் சொல்லிய நாங்க முருக பக்தர்கள் ஒருங்கிணைந்து நாங்க ஒரு மாநாடு நடத்துறோம். எங்களுக்கு பிடிச்சவங்கள கூப்பிட்டு பேச வச்சோம், எங்களுக்கு பிடிச்சவங்களாம் ஒண்ணு சேர்ந்து போய் அங்க உட்காந்தோம். உனக்கு என்னடா வலிக்குது? உனக்கு எங்க வலிக்குது? நீ இஸ்லாமிய, நீ இந்து மதத்தை பேச உனக்கு அருகதே கிடையாது. நீ வந்து இறக்குமதி செய்யப்பட்ட மதத்தின் சோத்துக்காக மதமாறிய கூட்டத்தில் இருப்பவன் நீ. ஆனா அந்த காலத்துல என் அப்பன், என் பாட்டன், என் முப்பாட்டன், என் முப்பாட்டனுக்கு பூட்டன், பூட்டனுக்கு பூட்டன், அந்த காலத்துல இங்க எங்க முன் மூதாதையர்கள் சோத்துக்கும் துப்பாக்கிக்கும் அஞ்சாமல் ஹிந்துவாக வாழ்ந்தான் பாருங்க. நான் வந்து ஒரு ஹிந்து, நான் ஒரு சனாதனி, நான் மதம் மாற மாட்டேன் நின்னா பாருங்க என் மூதாதையர்கள். நாங்க மாறுதட்டி சொல்லுவோம்டா, நீ சோத்துக்காகவும் துப்பாக்கிக்காகவும் பணத்துக்காகவும் ஆசை வார்த்தைகளுக்காகவும் ஆசை நாய்களுக்காகவும் உன் பூட்டனும் பாட்டனும் மதம் மாறின கூட்டத்தை சேர்ந்த ஒரு அரேபிய அடிமைடா நீ. நீ என் மதத்தை பத்தி பேசக்கூடாது, என் முருகனை பத்தி பேசுறதுக்கு அமீருக்கு அருகதை கிடையாது.
amitsha அவர்களை வந்து a rasa என்ற திமுக எம்பி ஒரு உள்துறை அமைச்சரையே பார்த்து முட்டாள் அப்படின்னு சொல்லி ஒருமையில பேசியிருக்கிறார்.
உண்மைதானே சார்? உண்மைதானே?
அந்த பாலு வந்து தொலைத்தொடர்புத்துறை அமைச்சராக இருந்தான். 1,76,000 கோடி ஊழல் பண்ணான். 11 வருஷம் ஆட்சியில் இருக்காரு, உள்துறை அமைச்சரா இருக்காரு. அதே போல அது செஞ்சாரா? மக்கள் காசை கொள்ளையடிச்சாரா amitsha? மக்கள் காசை கொள்ளையடிக்க தெரியாம மத்திய அமைச்சராக 11 ஆண்டுகள் இருப்பதனால் அவரை முட்டாள்ன்றாங்க. கருணாநிதி எப்படி வந்தாரு? திருட்ரெயில் ஏறி சென்னைக்கு வந்தாரு. இன்னைக்கு இந்த கருணாநிதி குடும்ப சொத்து என்ன? உலகத்தில் 5வது பணக்காரர்கள் பட்டியலில் இருக்கானுங்க. அப்படி amitsha செஞ்சு சம்பாரிச்சு வச்சிருக்காங்களா? அதனால முட்டாள்ன்றார். மக்கள் பணியே மகேசன் பணின்னு மக்கள் பணியை மட்டுமே செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் மக்கள் பணியை தவிர்த்து நாங்கள் ஆகாஷ் பாஸ்கரங்களையும் ரத்தீசுகளையும் விக்ரம் ஜூஜுகளையும் உருவாக்கி நாங்கள் போதைப் பொருள் பார்ட்டிகளை நடத்தக்கூடிய இளைஞர்களை உருவாக்கி அப்படிப்பட்ட இளைஞர் சமுதாயத்தை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நாங்கள் புத்திசாலிகள், நீங்கள் முட்டாள்கள். இப்படி இருந்தா முட்டாள்னா சொல்லுவான். திமுக காரன் அப்படிதான் சொல்லுவான். ஏன்னா திமுக காரன் செய்யறதெல்லாம் எந்த விஷயம் இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் பயனுள்ள விஷயத்தை செஞ்சிருக்கான்? இப்போ 40 வருஷம் 50 வருஷமா கட்சியில இருந்து போஸ்டர் ஓட்டி எதிர்கட்சிக்காரன் அடி உத வாங்கி நிதி வாங்கி கட்சி வளர்த்து மைக்கில் பேசி கட்சை வளர்த்து வச்சவன் இன்னும் அதே வேலை தான் இருக்கான். அவனுக்கு ஒரு கமிஷனர் பதவி கிடைக்க மாட்டேங்குது, அவனுக்கு ஒரு கோயில் அறங்காவலர் பதவி கிடைக்க மாட்டேங்குது. அவன் அதே நிலைமையில இன்னும் போஸ்டர் ஓட்டிட்டு இருக்கான், மைக்கில் பேசிட்டு இருக்கான், வீடு வீடு ஓட்டு போயிட்டு இருக்கான். அவன் அதே நிலையில இருக்கான். ஆனா முதலமைச்சர் பேரனா இருக்கக்கூடியவன் இளைஞரணி தலைவராவான், எம்எல்ஏ ஆவான், மினிஸ்டர் ஆவான், துணை முதலமைச்சர் ஆயிடுவான். நாளைக்கு அவன் தான் முதலமைச்சர். அவன் முதலமைச்சர் ஆயிட்டா அவன் பின்னாடியே வரணும்னு திடீர்னு கொண்டு போய் கலைஞர் டிவி நிர்வாகி. ஏன்னா இவர் முதல்ல முரசொலிக்கு தான் போனார். மு க ஸ்டாலின் முரசொலி நிர்வாகியாகி இளைஞரணி தலைவராகி எம்எல்ஏவாகி மினிஸ்டர் ஆகி துணை முதலமைச்சர் ஆயிட்டார். இப்போ அவர் கலைஞர் டிவி நிர்வாகியாகி இளைஞரணி தலைவராகி எம்எல்ஏ ஆகி மினிஸ்டர் ஆகிட்டு உதயநிதி பையன். நீ எல்லாம் பேசுறதுக்கு யோக்கியதை இருக்கா மிஸ்டர் ராசா? உனக்கு சூடு சொரண மானம் ரோசம் அங்க சங்க ராசாவுக்கு இருக்குதா? உன் சொந்த ஊரு, நீ பிறந்து வளர்ந்து படிச்சு 3 முறை எம்பியா இருந்து வாழ்ந்த அந்த தொகுதியில பொது தொகுதி ஆனதும் பொது தொகுதியில் போட்டியிட உனக்கு தகுதி இல்லை, உனக்கு தராதரம் இல்லை. நீ பிறந்த ஊரா இருந்தாலும் பொது தொகுதியில் போட்டியிட பட்டியலினத்தை சேர்ந்த உனக்கு தகுதி இல்லை என்று திராவிட முன்னேற்ற கழகம் முடிவு செய்து உன்னை நீலகிரிக்கு அடித்து விரட்டிய பொழுது நீ மானமுள்ள ரோசமுள்ள மனிதனாக இருந்தால் கட்சியை விட்டு வெளியே வந்திருக்கும். என் ஊர்ல என் தொகுதியில நான் போட்டி போடுற தகுதி எனக்கு இருக்கு, நான் ஏன் நீலகிரிக்கு போகணும்னு நீ கேள்வி கேட்டிருந்தீன்னா நீ வந்து புத்திசாலி. நீ கடைஞ்சடைச்ச அடி முட்டாள், அயோக்கிய பைய, திருட்டு பைய, மொல்ல மாறி பைய, பொது சொத்தை கொள்ளையடிக்கிற பைய. உன் மேல பொது சொத்தை கொள்ளையடிச்சதா வழக்கு இருக்குது. இப்ப வழக்கு நீதிமன்றத்துல போயிட்டு இருக்குது. அதிகமா சொத்து சேர்த்து வச்சிருக்குன்னு உன் சொத்து அட்டாச் பண்ணப்பட்டிருக்குது விசாரணை அமைப்புகளால். நீங்க பார்த்து யாரை பத்திரா பேசுற? இந்தியாவின் இரும்பு மனிதனை பார்த்து பேசுற.
தான் கட்சி தலைவரான பிறகு கிட்டத்தட்ட 10 மாநிலங்களில் ஆட்சி அதிகாரத்துக்கு தன் கட்சியை கொண்டு வந்த உழைப்பாளியை பத்தி பேசுற. 11 ஆண்டுகள் பதவியில் இருந்தும் சிங்கிள் நயா பைசா கூட ஊழல் செய்யாமல் ஒரு நாளைக்கு 20 மணி நேரம் உழைக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவனை பார்த்து பேசுற. முட்டாளா நீனு? யாரை பார்த்து முட்டாளுங்கிற? நீ முட்டாள் மட்டும் இல்ல, நீ அயோக்கியன், திருடன், பொம்பளை பொறுக்கி. நீ நீ எந்தெந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிருக்க இத பேச முடியாது வெளியில, இத மக்களின் பார்வைக்கே விட்டுருவேன்.
இது
உன்னை மனிதனாக்கி, உன்னை அரசியல்வாதியாக்கி, உன்னை எம்பி ஆக்கி, உன்னை மத்திய அமைச்சராக்கி இவ்வளவும் செய்த குடும்பத்து பெண்ணிடம் துரோகம் பண்ண அயோக்கிய ராஸ்கல் நீ. மனம் கவர்ந்தவரின், ஜெயலலிதா சொன்னாங்களே, மனம் கவர்ந்தவரின் ஆசை நாயகன் சொன்னாங்களே ஜெயலலிதா அம்மா.
மகளின் மனம்.
அந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்ண துரோகி அயோக்கிய ராஸ்கல் நீனு, பொதுமக்கள் பணத்தை திருடி கொள்ளையடிச்ச பையனு, கூட இருந்த நண்பனியை கொலை செய்த குற்றவாளி நீனு, நீ பேசுற நீ. ஆனா amitsha வை முட்டாள் நான் வந்து அவர் சொன்னது இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். அப்பீலுக்கு போய் 10 வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த வழக்கை முடிச்சு தூக்கி போட்டு திகார் ஜெயில வச்சு மிதிக்காம விட்டு வச்சிருக்காங்க பாருங்க. அதுதான் முட்டாள்ன்றாரு. அதுக்காக தான் அவர் amitsha வந்து முட்டாள்ன்றாரு. இந்நேரம் அந்த வழக்கை முடிச்சிருக்கணும்ல, அப்பீல் போன வழக்கை, தூச்சி வழக்க முடிக்கல இவங்க. முடிக்காம இருக்கிறது ராசாவும் கனிமொழி அக்காவும் தான் காரணம். மனு மேல மனு போட்டு அந்த வழக்கை தாமதப்படுத்திக்கிட்டே வர்றாங்க. ஆனா அதை விரைவுபடுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணி நீதிமன்றங்களுக்கு அழுத்தம் கொடுத்து அந்த வழக்கை சீக்கிரம் முடிக்கிறதுக்கான முயற்சியை எடுக்காத இருக்கிறார்ல, அதனாலதான் அவரை பார்த்து முட்டாள்ன்ற அந்த முட்டா பைய, அயோக்கிய பைய, திருட்டு பைய, பொம்பளை பொறுக்கி பைய.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக நன்றிகள்.
நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.